பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 67 முதல் 68 வரை. இயேசு 12 சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் புதிய நாளை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு ஆண்டவருடைய அருளை பெற்றவர்களாக நாம் கடந்து செல்வோம். ஏனென்றால் அடுத்த நிமிடம் நிரந்தரம் கிடையாது, இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றன என்பதை நாம் நமது கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த நாட்களிலே உண்மையிலே ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கின்றோமா? ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்தில் சுமக்கின்றோமா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்றோமா? ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசித்து விசுவாசத்தோடு வாசிக்கின்றோமா என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிலே ஜெப விண்ணப்பத்திற்காக ஒரு மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த நம்பரை நீங்கள் பதிந்து கொள்ளுங்கள். அந்த நம்பரில் என்னை கூப்பிடலாம். நீங்கள் ஜெப விண்ணப்பத்திற்காகவும் ஏதாவது கவுன்சிலிங் வேண்டும் என்றால் என்னை கூப்பிட்டு என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், பேசிக்கொள்ளலாம். உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். ஆண்டவருடைய அருள் உங்களோடு இருப்பதாக. எதற்காக இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நம்முடைய தாய் தகப்பன் நம்மை பள்ளிக்கூடங்களில் கொண்டு சேர்க்கிறார்கள். எதற்காக? நாம் இந்த உலக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அறிவாற்றலோடு வாழ வேண்டும், எதிர்காலத்திலே நல்ல ஒரு பணியில் அமர வேண்டும். நாம் இந்த உலகத்திலே நல்லது கெட்டது எதை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மை படிப்பதற்கு அனுப்புகிறார்கள். நாம் பள்ளிக்கூடம் போகின்றோம், அதன் பிறகு கல்லூரிக்கு போகின்றோம், அதன் பிறகு நல்ல ஒரு வேலைக்கு நாம் முயற்சி செய்து வேலையில் அமர்கின்றோம். அதன் வழியாக நல்ல சம்பளம் கிடைக்கின்றது. இது எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது. யார் யாரெல்லாம் நன்றாக படிக்கிறார்களோ அவர்கள் வேலை செய்வார்கள், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாட்டுக்கு செல்வார்கள், தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வார்கள். ஆனால் நம்முடைய தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், ஆசிரியருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், பள்ளிக்கூடம் போகாதபடி படிக்காமல் இருக்கிறபடியினால் நம்மால் அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு கடந்து போக முடியவில்லை. எனவே அநேக குடும்பங்கள் ஏழ்மையாய் இருக்கின்றன, அநேக குடும்பங்கள் கஷ்டத்தில் இருக்கின்றன. அவர்களால் சம்பாத்தியம் பண்ண முடியவில்லை, சொந்த வீட்டை கட்ட முடியவில்லை, கடனுக்கு மேல் கடன் வாங்கி தன்னுடைய குடும்ப நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இழந்து போய் விடுகிறார்கள். ஆனால் இதற்கு மேலாக ஆண்டவர் ஒரு காரியங்களை உங்களுக்கு சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அதில் தியானமாய் இருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமக்கக்கூடிய ஒரு கருவியாய் நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வெற்றி உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும். பிரியமானவர்களே, யோசுவா 1வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியானது ஆண்டவர் யோசுவாவோடு பேசுகின்றார். இரவும் பகலும் இந்த திருச்சட்ட நூலை தியானித்து இதில் எழுதியுள்ள எல்லாவற்றையும் நீர் கடைபிடித்தால் செல்கின்ற இடமெல்லாம் நீ வெற்றி பெறுவாய் என்று ஆண்டவரே வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் நாம் இரவும் பகலும் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய அந்த வாழ்வு தரும் வார்த்தையை வாசித்து, வாழ்வு தரும் வார்த்தையை கேட்டு, அனுதினமும் திருப்பலிக்கு கடந்து சென்று நற்கருணை நாதரை அவருடைய உடலை நாம் வாங்கி கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய பிள்ளைகள் அறிவாளிகளுக்கு மேலாக செல்வம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவிடம் இவ்வாறு கேட்கின்றார், நீங்களும் என்னிடமிருந்து போய்விட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்கின்ற அந்த வார்த்தையை கேட்கின்றார். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்க முடியாது என்று நினைத்து அநேக பேர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு வழி விலகி சென்று போய்விட்டார்கள். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நோக்கி கேட்கின்றார். அப்பொழுது உடனடியாக சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்றும் விசுவாச அறிக்கை இடுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நிறை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்றது, கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கின்றது, ஞானமாய் வாழ ஆண்டவர் கொடுக்கின்றார் அவருடைய வார்த்தையின்படி. அதன் பிறகு பாருங்கள், பாவத்தை விட்டு ஒழிக்க ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கின்றது. எனவே தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் மாறும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்னோடு கூட இருக்கிறார்கள், அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 29வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். மறுநாள் இயேசு தம்மிடம் வருவதை கண்ட திருமுழுக்கு யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்க, மனிதனுக்காக பாடுபட, மனித குலத்தை மீட்டு ரட்சிக்க, மனித குலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தந்தை கடவுளிடம் கொண்டு சேர்க்க தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ஆட்டுக்குட்டியானவராய் கடந்து வந்தார். அவரை திருமுழுக்கு யோவான் சுட்டி காண்பித்தார். அதே போல் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கக்கூடிய நீங்கள், கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், உண்மையிலும் உண்மையுமாக இயேசுவை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு கொடுத்திருக்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறீர்களா? வாலிப தம்பி தங்கைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களா? அவ்வாறு நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிக்காதபடி, இயேசுவை கொடுக்காதபடி, இயேசுவை சுட்டி காண்பிக்காதபடி இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் இறை வார்த்தையை வாசித்ததில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, தாய் திருச்சபையில் வாழ்வதில் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஒருவேளை உங்களுக்கு வாசிக்க தெரியாமல் இருக்கலாம், எழுத படிக்க தெரியாமல் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு உங்களுடைய அருகில் அமர்த்தி ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க சொல்லி அதை கேட்டு பாருங்கள். ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கலாம். உங்களோடு கூட இருக்கிறவர்களிடம் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரத்தை வாசிக்க சொல்லி அதை கேளுங்கள். அந்த வார்த்தை உங்களை நிலை வாழ்வை நோக்கி அழைத்து செல்லும். அந்த வார்த்தை உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்கும். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது.
ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல் இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே பிரியமானவர்களே, சீமோன் பேதுரு அறிக்கையிட்டதை போல், ஆண்டவரே நாங்கள் யாரிடம் செல்வோம், நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தை உம்மிடம் தானே இருக்கிறது என்று சொல்லி இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு நாம் சில மணி துளிகள் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதிக்க உமது வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தையை வாசிக்காதபடி, உமது வார்த்தைகளை வாசித்தும் அதை கடைபிடிக்காதபடி நடந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய விசுவாச குறைவை எடுத்து மாற்றிடுவீராக. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் பொருத்தனை செய்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுள் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் கொடுத்த வார்த்தைகளை வாசித்து எங்களை புனிதப்படுத்தி புதிய ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை மட்டுமே நம்பி நீரே மெஸ்ஸியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என அந்த நாளிலே மார்த்தா சொன்னதை போல ஒவ்வொருவரும் அறிக்கையிடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், நடத்தைகள், பேச்சுகள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நீர் எங்களை ஆசீர்வதியும், நீர் எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாரா, என்னுடைய நோய்கள் குணமாக்கப்பட மாட்டாதா என்று சொல்லி உம்மை நோக்கி தன்னுடைய நோய்க்காக நோயை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை தொடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பெற்றுக்கொள்வோம். இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய ஞானத்தை கேட்போம். தொடர்ந்து இறை வார்த்தையை வாசிப்போம். நிலை வாழ்வை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.